ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Vinoth, உங்கள் NANBAN Vinoth. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிளினிக்கு போயிட்டு வந்திருந்தேன். லா ஹெச்என்எஸ்க்கு போயிட்டு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ரீட்மெண்ட் போயிருந்தது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிட்டுருந்தாங்க. நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் பயம் இல்லாமல் கொஞ்சம் தைரியமாக இருக்கும். முக்கியமாக இந்த ஏர்லைன் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரிலாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்ற மாதிரி ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்ததுனால சரி நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா PRP கிட்டத்தட்ட வந்து எடுத்து 2 months gap ஆகிடுச்சு. சரி அப்படியே ஒரு PRP ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டு வந்தலாமேன்னு தான் சொல்லி போயிருந்தது. இந்த வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி தான் ஒரு அப்டேட் கொடுத்துருக்கேன். அதே மாதிரியே கண்டினியூஸாக தொடர்ந்து பாருங்கள், லாஸ்ட்டாக கடைசியாக பாருங்கள். வீடியோ எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் நான் கண்டிப்பாக கொடுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலான்னு இருக்கிற நண்பர்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரியே வந்து பிஆர்பியோ ஜிஎஃப்சியோ எடுக்கணும்னு தாராளமாக நீங்கள் யார் வேணாலும் நீங்கள் முடிவு பண்ணி கோயம்புத்தூர் நம்ம லா HNS கிளினிக்கு தாராளமாக போய் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லோ காஸ்ட்டில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்லாம் நிறைய பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸ்கின்னுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்குது, எல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. நான் அன்றைக்கி போகும்போது கூட நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தேன். டிரான்ஸ்பிளான்ட்டும் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்கின்னுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேற்கொண்டு வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்லேயும் நான் நம்பர் ஷோ பண்ணியிருக்கேன். எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரியே வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, ப்ரோ நீங்கள் கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறீங்கன்ட்டு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னால் எடுக்க முடியாது. அதே மாதிரி மிஸ்டு காலை பார்த்துட்டு 100% வந்து பார்த்தீங்கன்னா நான் திருப்பி கூப்பிட்டு பேசிடுவேன். நானும் பேசாமல் இருந்ததே கிடையாது. எல்லா நண்பர்களுக்குமே தெரியும் அது. அதை நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணிக்கிறேன், நான் வேறு ஒன்றும் கிடையாது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்திருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், லா HNS தான் வந்திருக்கோம். PRP ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லா HNS Coimbatore வந்திருக்கோம். PRP ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தது. கிட்டத்தட்ட வந்து 2 மந்த்துக்கு மேலே ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு PRP எடுத்து இப்போ ரெண்டாவது பிஆர்பிக்காக வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படின்ட்டு.
Friends பாருங்கள், PRP பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது PRP ட்ரீட்மெண்ட்டுங்கிறதை எடுத்து. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த் பிஃபோர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம PRP எடுத்திருந்தேன், நான் அப்லோட் பண்ணியிருந்திருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து மந்த்லி ஒன்ஸ் ரெகுலராக எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ணுறோன்ட்டு. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரீட்மெண்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்சிஸ்டன்சியாக எடுத்திங்கன்னா தான் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஆகும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸிஸ்டிங் ஹேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே தின்னிங் ஆகிடுச்சு. தின்னிங் ஆன பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம ரெகுலராக எடுத்தால் மறுபடியும் அகைன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரீக்ரோத்துங்கிறது ஹேர் திக்காகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இமீடியட்டாக ஆகும். மேபி வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னா அது ரொம்ப ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ்ஸு. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவில் தெரியும் உங்களுக்கு, கிட்டத்தட்ட வந்து எனக்கு 6 பிளாஸ்மா வந்துச்சு. அதாவது வந்து கிட்டத்தட்ட வந்து 6 ml எனக்கு பிளாஸ்மா வந்துருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா PRP தான் எடுத்திருக்கேன், சரிங்களா? GFC எடுக்க கிடையாது, PRP தான் எடுத்திருக்கேன். நல்லா தான் பொறுமையாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி அந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வைப்ரேட் ஆகிற மாதிரி இருந்திருந்தது. வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயின் இல்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்கேல்பில் அந்த மிஷின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அது வைப்ரேட் ஆகிறதுனால அந்தனுடைய அந்த பக்கத்து பக்கத்துலேயே வைப்ரேட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இதாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ஜெக்ஷனுங்கிறது போடுறதுங்கிறது அந்தளவுக்கு வந்து பெயின் தெரிவிக்கல. பட் இருந்தாலுமே ஓகே தான். ரொம்பவுமே பொறுத்து நிதானமாக பொறுமையாக தான் பண்ணி கொடுத்தாங்க. நல்லாவே பண்ணாங்க. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட் பண்ண இடத்துல ஃப்ரண்ட்லேயும் சரி, அந்த மிடில்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மிடிலெல்லாம் ஆல்ரெடி நிறைய கேப் இருந்ததுன்ட்டு. மிடில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே நல்லாவே கவர் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடி போய் எடுத்தது தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் வந்து நிறையா நண்பர்கள் சொல்கிறீங்க, ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு PRP result வரல, GFCயில் ரிசல்ட் வரல, என்ன ப்ரோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு எல்லாத்துக்குமே வரும், வராமல் போகாது, கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து ஃபுட்டு எடுத்துக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்கள் பிளாஸ்மா நல்லாயிருக்கும். நீங்கள் அதை எடுத்து PRPயோ GFCயோ பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டுமே நல்லாவே வந்து 100% நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரியே பெயின் இருக்குமானா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெயின் இருக்கும். பட் வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்ல இது பண்ணல.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க, ப்ரோ என்ன ப்ரோ நீங்கள் எறும்பு கடிச்ச மாதிரி இருக்குங்கிறீங்க, எனக்கு அங்கே உயிர் போகிற மாதிரி வலி இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நான் இதையும் சொல்கிறேன் நான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெயின் இருக்கும், பட் வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக வந்து கண்ட்ரோலில் தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெயின் சொன்னிங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பண்ணுறாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க பொறுமையாக பண்ணுறாங்க. என்கிட்டயுமே வந்து பார்த்திங்கன்னா கேட்டுகிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு பெயின் ஓகேவா, பெயின் ஓகேவா, பெயின் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. ஓகே தான், அதுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதாவது நல்லாவே பண்ணுறாங்க, ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. தாராளமாக யாருனாலும் நீங்கள் போய் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வீடியோலாம் கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரியே வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா PRP treatment கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 இயர்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 இயர்ஸே கம்ப்ளீட் ஆக போகுது எடுத்து. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 மந்த்துக்கு முன்னாடி நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மந்த் எண்டில் போய் நான் எடுத்திருக்கேன், அதையும் அப்டேட் பண்ணியிருக்கேன் இப்போ நான். அதனால் வந்து ஹேர்ஃபால், ஹேர் தின்னிங் அந்த மாதிரி இருக்கிற இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா PRP GFC வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்யூஷன் கொடுக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு செஷன் 2 செஷனில் டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஒரு 3-4 செஷனுக்கு போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே மாதிரி இப்போ நான் எடுத்ததுமே நீங்கள் லைவாக பார்த்துருந்துருப்பீங்க. பெயின், ஏன்னா நிறைய பேர் இந்த டவுட்டும் கேட்பீங்க, அதனால் முன்னாடியே நான் பதிவு பண்ணுறேன். பெயின் இருக்கும், கொஞ்சம் தாங்கிக்கணும் தான். பட் வந்து ரொம்ப ஓவராக இருக்காது, ஓரளவு கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் இருக்கும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். பொறுமையாக நிதானமாக தான் பண்ணி கொடுத்தாங்க. நீங்களே வீடியோலையும் பார்த்துருந்துருப்பீங்க. எதுவுமே இது பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. முக்கியமாக ஒரு அப்டேட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம், இல்லை வந்து ஐடியா இருக்கிற நண்பர்களுக்கு இந்த ஒரு தகவல் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பிப்ரவரி 1st March 31 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பல்சரி இந்த 2 மந்த் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லா HNS கோயம்புத்தூரில் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்குமே 3 GFC அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த 2 மந்த்து வந்து பார்த்தீங்கன்னா 6 பயோட்டின் ஜெல் PRP வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இதை வந்து இப்போ புதுசாக யாராவது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலான்னு இருக்கவங்க தாராளமாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் பண்ணினதுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த PRP தான் பண்ணியிருக்கேன். எனக்குமே வந்து நல்லா தான் வந்து ஒரு இதாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிட்டத்தட்ட வந்து 6 பிளாஸ்மா பார்த்துருந்துருப்பீங்க. அந்த இதையுமே நான் உங்களுக்கு வீடியோவில் ஷோ பண்ணியிருந்திருப்பேன். கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹேர்ஃபால் ஆகிற இடமும் ப்ளஸ் வந்து ஹேர் தின்னிங் ஆகிற இடமும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கவர் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் வந்து தாராளமாக வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், புதுசாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம்னு இருக்கிற நண்பர்கள், ஆல்ரெடி டேட் புக் பண்ணினவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆஃபர் கண்டிப்பாக பொருந்தும். டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 biotin gel PRP வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிப்ரவரி மந்த்தும் மார்ச் மந்த்லேயும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறவங்களுக்கு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மேற்கொண்டு வேறு எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதை நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு எந்த சந்தேகம் வேணாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.